அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு லைவ் செஷனை பற்றி நம்ம பார்ப்போம். உங்களுடைய கேள்வி பதில், ஜாதக ரீதியான கேள்வி பதிலை வந்து நீங்கள் லைவ் சாட்டில் போடுங்க. ஜாமக்கோல் பிரசன்னம் பற்றின கேள்விக்கு நீங்கள் டிஸ்பிளேல தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
நேற்று லைவ் சாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்மணி கேட்குறாங்க. அவங்களுக்கு நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, சனி தசை வந்ததுக்கப்புறம் கணவருடைய அந்த கணவன் மனைவி கூடிய திருமண வாழ்க்கை வந்து சுமூகமாக போகும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஏன் அதை சொல்லியிருந்தேன்னா அப்படின்னா, துலா லக்கணத்துக்கு யோகாதிபதி சனி. அப்போ அந்த லக்கணத்துக்கு யோகாதிபதி என்ற அடிப்படையில் யோகாதிபதி தசை நடத்தினா என்ன சார் செய்யும் அப்படின்னா, யோகாதிபதி தசை நீங்கள் செய்த புண்ணியத்தின் வெளிப்பாடு. அப்போது சனிங்கிறது குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய காரக கிரகம். அந்த வகையில் அப்போ அந்த திசையில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்யும்போது அந்த தோஷங்கள் குறையும். அப்போ அந்த பெண்மணி என்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வினா, சார் சனி திசையில் தொழில் சரியாக அமையுமா இல்லை குடும்பம் வந்து சுமூகமாக போகுமா அப்படின்னா, அந்த தசை வரும்போது கண்டிப்பாக உங்கள் புண்ணியத்தோட வெளிப்பாடு கண்டிப்பாக இருக்கும். அப்போ அந்த வகையில் குடும்பம் அமைதியாக இல்லை, குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய அந்த வழிபாடு பிராப்தம் கண்டிப்பாக அந்த தோஷத்தை குறைக்கும். அது அந்த சனி தசை வரும்போது, யோகாதிபதி தசை வரும்போது நிச்சயமாக நல்ல மாற்றம் வரும். இதுதான் அதுக்குரிய தாற்பயம். அடுத்து பார்த்தீங்கன்னா சத்யா அருண். சத்யா அருண் என்ன கேள்வி கேட்குறாரு அப்படின்னா, சத்யா அருண் 26/8/2000 5:30 PM.
Mumbai. 26/8/2000 5:30 PM. இப்போ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அந்த ஜாதகம் பாருங்கள். இதில் ராசியாக வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா மிதுன ராசியாக வந்திருக்கு. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். லக்கணமாக வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா மகர லக்கணத்தில் பிறந்திருக்கார். லக்னாதிபதி சனி கேந்திரம் ஏறி இருக்கிறார். அப்போ இவர் கேட்கக்கூடிய கேள்வி ஜாப் சேஞ்ச் நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறார். இவருக்கு நடந்துக்கிட்டு இருக்க தசாபுக்தி அமைப்பு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா புதன் திசையில் இருக்கிறார். புதன் திசை சுய புத்தியில் இருக்கிறார். 2026 நவம்பர் மாதம் வரைக்கும் புதன் திசை, புதன் புத்தி. அப்போ இந்த ஜாதகத்தில் புதன் எங்கே இருக்கிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறார்? புதன் 8ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போது ஜாப் சேஞ்ச் நடக்குமா அப்படின்னா 3ஆம் இடமும் 8ஆம் இடமும் சம்பந்தம் இருக்கணும். அப்போ தான் ஜாப் சேஞ்ச் நடக்கும். அப்போ இந்த தசாபுக்தி அமைப்பு உங்களுக்கு ஜாப் சேஞ்சை தான் காட்டுது. அது எப்போ சார் நடக்கும் அப்படின்னா சார் இந்த புதன் புத்தியில் உங்களுக்கு ஜாப் சேஞ்ச் அமையக்கூடிய வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. ஜாப் சேஞ்ச் கண்டிப்பாக நடக்கும். எப்போ சார் நடக்கும் அப்படின்னா இந்த 2025 துவக்கத்தில் உங்களுக்கு ஜாப் சேஞ்ச் கண்டிப்பாக நடக்கும். நன்றி. சத்ய அருண். அடுத்து நவீன் என்ன கேட்குறீங்கன்னா பேர் நவீன்.
1/6/1991.